மாட்டை ஒன்பது.
மொரப்பூர் முனீஸ்வரன்.
இப்ப கவரில் இருக்கிற கொஞ்சம் ரயில கோட்டி அண்ணா அடுத்தடுத்து அந்த மாட்டை விட்டே இரு. நான் பெருமாள் தயவு செஞ்சு வாரமில்லை, eruthukattu வாரமில்ல.
நம்பர் ஒன்பது மருப்பூர் முனீஸ்வரன் முனீஸ்வரன் ஜடாமுனி வீரமுனி வெற்றிமுனி புல்லவத்தர்மரா. நம்பர் ஒன்பதாம் வரை மரப்பூர் முனீஸ்வரா புல்லவத்தேர்வாரு தட்டிவிடு.
மருப்பூர் முனீஸ்வரன் ஒன்பதாம் நம்பர் காலை மருப்பூர் முனீஸ்வரன் வந்துக்கிறாருப்பா. நம்ம ஊருக்கு ரசிகர்கள் எல்லாம் சேர்ந்தா கை போட்டிருப்பான்.
எட்டு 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 ஒன்பதாம் வரை மரப்பூர் முனீஸ்வரா புல்லவத்தமரடா. எட்டு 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 வார வாரம் இடது பக்கம் நம்பர் ஒன்பதாம் வரை மரப்பூர் முனீஸ்வரா. பன்னெண்டு சிலை
பதினேழு போய் நூத்தி எண்பத்தி மூணாம் நம்பர் காலை உடுப்பா. நூத்தி முப்பத்தி நூத்தி எண்பத்தி மூணாம் நம்பர் காலை நூத்தி எண்பத்தி மூணாம் நம்பர் காலை வேப்பல் நாட்டம் டான்சர் புல்லட்டு.
வேப்பல் நத்தம் டேஞ்சர் புல்லட்.
உடுப்பா மாட்ட ரொம்ப நேரம் குடிச்சிருக்காங்க. உடுப்பா மாட்ட போதும். நூத்தி எண்பத்தி மூணு அருணா அந்த பெருமாள் அந்த தூக்கி ஓரம் போறா.
நூத்தி எண்பத்தி மூணு நம்பர் வரை வேப்பல் நத்தா டேஞ்சர் புல்லட்டு தட்டிவிட. நூத்தி எண்பத்தி மூணு நம்பர் வரை வேப்பல் நத்தா மீண்டும் புல்லட்டு டேஞ்சர் புல்லட்டு பொல்ல ரைட்ல வார வார டேஞ்சர் புல்லட்டு பக்கம் ரைட் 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 வேப்பல் நத்தா டேஞ்சர் புல்லட்டு பாடி காரை திறமையான வாரை பொல்ல ரைட்ல வரடா. வலது பக்கம் வார வாரா சரியா பத்து செகண்ட் சரியா பத்து செகண்ட்.
சரியா பத்து செகண்ட்.
ஆல்ரப்பட்டி
நம்பர் இருபத்தி ஏழு ஆல்ரப்பட்டி ராவணன்.
ராவணனை உடுப்பான். அந்த ராவணனை உடுப்பான். ஆல்ரப்பட்டி ராவணனை உடுப்பான். ஆளா அதிகமா சேர்ந்தா கைப்படுப்பா ரசிகர்கள். நம்பர் இருபத்தி ஏழாம் நம்பர் காலை ஆல்ரப்பட்டி ராவணன் ஃபுல் ரைட் ஆம்பா ரசிகர்கள் சேர்ந்து கைப்படுப்பான். இருபத்தி ஏழாம் நம்பர் காலை ஆல்ரப்பட்டி ராவணன் உடுப்பா மாட்ட மாட்டை உடுப்பா. அடுத்த மாட்டை விடு.
பொல்ல ரைட்ல இருந்தவா ஆள் அடிக்கிற மாடு ஆந்திரப்பட்டி பத்து தலை ராவணன் பொல்ல ரைட்ல நம்பர் இருபத்தி ஏழு ஆந்திரப்பட்டி மீண்டும் ராவணன் பத்து தலை ராவணன் கட்டாய ஆள் அடிக்கிற மாடு ரைட்ல சேர் தலைவா ரைட் சைடு ரைட் சைடு பத்து தலை ராவண ஆந்திரப்பட்டி பொல்ல ரைட்ல வரடா அழகா வரா அற்புதமாக உள்ள ரைட் சைடு ஒன்பது செகண்ட் ஐம்பது போல் ஒன்பது செகண்ட் ஐம்பது போல்.
ஒன்பது ஐம்பது.
அடுத்த காலம் சொல்லுவான்.
பத்து தலை ராவணனுக்கு வாழ்த்துக்கள்.
அடுத்த காலம் அடுத்த காலம் சொல்லுவான்.
வேப்பல் நத்தம் டேஞ்சர் கருப்பு.
வேப்பல் நாட்டம்
எட்டு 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 நூத்தி நாற்பத்தி ரெண்டு நம்பர் வரை புள்ள வெட்டுல வரடா விரிந்த கொம்பு மீச கொம்பு புள்ள வெட்டு வரா. நூத்தி நாற்பத்தி ரெண்டு பத்து செவன் நாற்பத்தி நாலு கை.
எப்ப அறுபத்தி ஒன்பதாம் நம்பர் காலை பத்தனாப்பட்டு அந்த புளிய விடு.
அறுபத்தி ஒன்பது பெத்தவாப்பம்பட்டு அசோக் புள்ளி.
சொல்லு தலைவர் அடிமான் என்னாச்சு?
பத்தனாப்பட்டு ஜூனியர் புலியா விடுப்பா.
ஒரு நம்பர் அறுபத்தி ஒன்பது பத்மநாபத்து ஜூனியர் அசுர புலி நம்பர் அறுபத்தி ஒன்பது புள்ள ரைட்ல இருந்தவரா சின்ன கண்ணு நம்பர் அறுபத்தி ஒன்பது பத்மநாபத்து ஜூனியர் புலி புலி அசுர புலி புள்ள ரைட்ல வருவாரு. தட்டி விடு. ரைட்டா ரைட் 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 புலி அசுர புலி புள்ள ரைட்ல வரடா ஆளான வருகிறா புள்ள ரைட் பத்மநாபத்து அசுர புலி ஒன்பது செகண்ட் பதினாறு பை ஒன்பது செகண்ட் பதினாறு பை. நாட்டில தலைவா தமிழ்நாடு சீக்கிரம் முடிச்சுட்டோம்.
ஒன்பது பதினாறு பெத்தவாப்பம்பட்டு அசோக் புள்ளி.
அடுத்த மாடு முடிச்சுட்டா. அடுத்த மாடு. ஏ அருண் ஆட்டுக்காரா, அங்க என்னடா பண்ற? ஏய் மாட்டை இழுத்து விடுறா.
எம்ஆர் Munirani Krishnagiri.
ஏ அருண் ஆட்டுக்காரா என்ன பண்றாங்க? மாட்டை இழுத்து விடுறா. இருநூத்தி முப்பத்தி நாலு கிருஷ்ணகிரி மாடு எம்ஆர் முனிராணியை உடுப்பா. அந்த முனிராணியை உடுப்பா. அது முனிராணியா முனீஸ்வரனை பாக்குற உடுப்பா மாட்டை. எப்ப மாட்டை விடு. இருநூத்தி முப்பத்தி நாலு கிருஷ்ணகிரி மாடு அந்த முனிராணியை உடுப்பா. ராணி மாமா அந்த முனிராணியை உடுமா. இருநூத்தி முப்பத்தி நாலாம் நம்பர் காலை கிருஷ்ணகிரி மாவட்டம் முனிராணி காலப்பா உடுப்பா மாட்டை. இருநூத்தி முப்பத்தி நாலு.
ஒரு தடவை ஒரு மாடு வந்தா பத்து விஷயம் கட்சியா போன சொன்னா ஒரு
அந்த மாட்டை விடுறா, தட்டி விடுற, கவரை இழுறா, விடுறா. இருநூத்தி முப்பத்தி நாலு முனிராணியா.
ரைட் ரைட் ரெண்டு மூணு நாலு இருநூத்தி முப்பத்தி நாலு பொண்ணு ரைட்ல வரடா. வேற வேற வலது பக்கம் முனி ராணி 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 பத்து கிலோ இருபத்தி மூணு.
சந்திரபுரமா அல்ல எங்கே ரெண்டு மாடுமா ஐயனார் காலை உடுப்பா மாட்டேன். தொண்ணூத்தி ஏழாம் நம்பர் காலை தாத்தமல்லி மண்ணின் மைந்தர் காலைமா.
ஆ சென்று ரைட் ரைட் மாறி காலை மீண்டும் யார் ஐயனார் பொண்ண ரைட்ல போறாரு. வேற ஒரு வலது பக்கம் மாறி காலை மல்லமா மிதமா போறாரு. பதினோரு முப்பத்தோரு வலிவிட்டு தலைவரா வலிவிட்டு நம்பர் அறுபத்தி ரெண்டு சுந்தரி ஆர் எக்ஸ் ஹண்ட்ரட் பொல்ல கருப்பு காலை உள்ள தட்டி விடு.
Thumberi R X hundred.
இந்த விழா கம்பி இருக்கிறவங்க ஒரு பத்து பேர் அந்த அடிமண்டிக்கு போப்பா. வாரைய வச்சுட்டு உள்ள சொல்றாங்க. அவங்கள கொஞ்சம் பாரு, பார்த்து மாட்டு பேருக்கு சொல்லு போப்பா.
சொன்னா கேளுங்கப்பா, திரும்ப திரும்ப சொல்றேங்க. வாரையை உடச்சிட்டெல்லாம் மாடை உள்ள என்ன அதிகம். அந்த விழா கமிட்டிய அந்த வாரையை உடைக்கிற மாடெல்லாம் போட்டோ எடுப்பா, போட்டோ எடுத்து கேன்சல் பண்ணி நம்புற. ஒரே சங்கத்து சங்கத்து தலைவர் சொல்லுகிறாரு, வாரையை உடச்சா விடாதப்பா. நம்பர் அறுபத்தி ரெண்டு விடுப்பா.
எட்டு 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 அறுபத்தி ரெண்டாயிரம் புள்ள புள்ள தும்போரி ஹண்ட்ரட் ஆர் எக்ஸ் ஹண்ட்ரட் புள்ள வெட்டு வேற ஒரு இடது பக்கம் ஆர் எக்ஸ் ஹண்ட்ரட் பதினோரு செகண்ட். பாட்டில் மணி சந்தனமல்ல வெற்றில போட்டு பல பல பரிசுகளை தட்டி சென்ற காலை புள்ளத்தோட பாரி காலை
கொஞ்சம் ஓரமா
பாரூர் பாட்டில் மணி
கொஞ்சம் ஓரமா இல்ல. பாரூர் பாட்டில் மணிபா ஐம்பத்தி மூணாம் நம்பர் காலை பாரூர் மணி
பாரி காலை ஏராளமான தாராளமா இருவரும் சேர்ந்து போது நம்பர் ஐம்பத்தி மூணு பாரூர் மணி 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 பாட்டில் மணி புள்ளத்தோட சந்தனமல்ல வெட்டோ மட்டும் பல பல பிரச்சனை தட்டி சென்ற காலை புள்ளத்தோட இருவரும் சேர்ந்து போது வெளிய பாரூர் பாட்டில் மணி மீது தட்டிவிடு.
ஐம்பத்தி மூணாம் நம்பர் காலை உடுப்பா. பாரோ பாட்டில் மணி பாட்டில் மணி உடுப்பா. எப்பா மணி ஆசமினா ஓரமா இல்லை.
லெஃப்ட் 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 left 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 அறவாடா பாரூர் மணி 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 பாட்டில் மணி எட்டு ஒன்பது இருபத்தி ஆறு டைம் ஒன்பது இருபத்தி ஆறு டைம்.
பாரூர் பாட்டில் மணி ஒன்பது இருபத்தி நாலு.
வாழ்த்துக்கள். தொடமார் சீக்கிரம்
புத்துக்கோயில் புத்துமாரியம்மன் உடுப்பா. நம்ம புத்துமாரியம்மன் வீடு ரசிகர்கள் சேர்ந்து கைப்படுப்பா. ரசிகர்கள் சேர்ந்து கைப்படுப்பா. புத்துக்கோயில் புத்துமாரியம்மா நூத்தி ஐம்பத்தி ஏழு நூத்தி ஐம்பத்தி ஏழு கோயில் புத்துமாரியம்மா சேர்ந்து கைப்படுப்பா. அப்பா மாட்டுக்கார உடுமா மாட்ட புத்துக்கோயில் புத்துமாரியம்மன் உடுப்பா. புத்துக்கோயில் புத்துமாரியம்மன் காலை நூத்தி ஐம்பத்தி ஏழு நம்பர் காலை.
நம்பர் நூத்தி ஐம்பத்தி ஏழு புத்துக்கோயில் புத்து மாறி ஆறு சென்று சென்று சென்ற சென்று ரைட் ரைட் சென்ற அழகா நடுமந்தையில் நடுமையாக ரைட் ரைட் புத்துக்கோயில் புத்து மாறி உள்ள ரைட் பத்து செகண்ட் நாற்பத்தஞ்சு பை பத்து செகண்ட் நாற்பத்தஞ்சு பை.
பத்து நாற்பத்தஞ்சு.
அடுத்து.